பேர் ஓய்வு, பேர் கடவுள் வாழ்த்து.
சரஸ்வதி தேவி உன் திருவருள் பெறவே அருள் புரிந்திடுவாயே. சரஸ்வதி தேவி உன் திருவருள் பெறவே அருள் புரிந்திடுவாயே. அருளமுதாகிய கலைவாணியே உன் கலைகள் பலவும் கற்று கருணை செய்திடுவாயே. சரஸ்வதி தேவி உன் திருவருள் பெறவே அருள் புரிந்திடுவாயே. இன்னல்கள் போக்கிடும் இன்னிசையாலே இன்பத்தின் சிகரமாய் விளங்கிடும் தேவியே, ஞானகுமாரியே, கலை விளக்கே ஓர் சுடர் விளக்கேற்றி துணை புரிந்திடுவாயே. சரஸ்வதி தேவி உன் திருவருள் பெறவே அருள் புரிந்திடுவாயே.
தமிழ்த்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலொடுத்த நிலநரசர் செவிதொழுகும். சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிது. எக்கணமும் அதிசிறந்த திராவிடர் திருநாடு. தக்கதிசை திறனுகளும் தரிசனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, போற்றி இளமை சிறுமியற்றி செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
Class leader report.
9C Arnav 1038 வருகை 37.
ஸ்கூல் சல்யூட். ஆர்டர். கொடிப்பாட்டு. உறுதிமொழி. இந்தியா எனது தாய்நாடு. இந்தியர் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள். என் தாய் திருநாட்டை நான் உளமாற நெஞ்சிட்டு வளம் இருடன் அது மரபினை இருமதலுக்கு அன்புடன் ஈன்ற அன்னை ஆர்வம் சார்ந்தோர் ஆசிரியர் பெருமக்கள் ஆன்ற முதியோர் ஆகிய அனைவருக்கும் நன்றி உணர்த்தலை என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் என் மந்தனை என்று முதியது. என் நாட்டவர் வாழ்வில் நலமும் வளமும் என் போற்றர் மகனார் உளம்பொறிக்கிறேன். என் உளமாற உறுதி கொள்கிறேன். ஓய்வு. திருக்குறள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள்: தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. விளக்கம்: தீயினால் ஏற்பட்ட புண் உடலில் ஆறிவிடும், ஆனால் நாவினால் சுட்டவடு எளிதில் ஆறாது. நன்றி.
தமிழ் செய்திகள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் செய்திகள். இந்தியாவை விளையாட்டில் தலைநகரமாக தமிழ்நாடு மாறியுள்ளது. அமைச்சர் Anbil Mahesh.
Good morning to all. Today's English news. Tamil Nadu has become the sports capital of India. Minister Anbil Mahesh.
அமெரிக்காவிடம் இருந்து ஆண்டிற்கு 22 லட்சம் டன் LPG இறக்குமதி செய்ய இந்தியா ஒப்பந்தம்.
India signs deal to import 2.2 million tonnes of LPG per year from US.
அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் புதிய சர்வதேச மாணவர்களின் சேர்க்கை கடும் சரிவு.
Enrollment of new international students at US universities plummets.
விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகள் மோதும் மிகவும் பிரபலமான ஆஷஸ் தொடர் வருகிற 21ஆம் தேதி தொடங்க உள்ளது. இந்த தொடருக்காக இரு அணி வீரர்களும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
The much awaited Ashes series between Australia and England is set to begin on the 21st. Players from both teams are training hard for the series. Thanking you.
பொது அறிவு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பொது அறிவு. உலகில் மொத்தம் எத்தனை வானிலை ஆராய்ச்சி மையங்கள் உள்ளன? விடை 12,500. உலகிலேயே மிகவும் பெரிய தேசிய கொடி கொண்ட நாடு எது? விடை டென்மார்க். ஐரோப்பிய விண்வெளி மையத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? விடை பாரிஸ். சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர் யார்? விடை நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ். நன்றி.
மழைநீர் வேண்டி பிரார்த்தனை.
அன்புள்ள இறைவா, எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படை ஆதாரமான தண்ணீர் மழைநீர் வடிவில் இப்புவி வந்தடைகிறது. அம்மழையை நம்பி நாங்களும் பிற உயிரினங்களும் உயிர் வாழ்கின்றோம். ஆனால் மழையே, நீ சிறிது காலமாக இப்பூமிக்கு விதை கொடுத்து விட்டாய். ஆதலால் நாங்களும் பிற உயிரினங்களும் வெறுத்து எனவே வா, எங்களின் துயர் நீக்க மழலை வடிவில் இப்போவே வந்தடைவார்கள். நன்றி.
Proverb.
Good morning to all. Today's proverb: Man proposes, God disposes. நாம் என்றும் நினைக்க, தெய்வம் ஒன்று நினைக்க. A teacher is better than two books. ஒரு ஆசிரியர் இரண்டு புத்தகங்களை விட மேலானவர். There is no medicine for fear. அச்சத்திற்கு மருந்து இல்லை. Thank you.
பொன்மொழி.
வணக்கம். இன்றைய பொன்மொழி: முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவன் நம்பிக்கை, முடியும் என்பது தன்னம்பிக்கை. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அவை உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், அதை நீ வென்று விடலாம். அப்துல் கலாம். உலகம் உன்னை அறிவதை விட உலகிற்கு உன்னை அறிமுகப்படுத்திக்கொள். அப்துல் கலாம். நன்றி.
Spoken English.
Good morning to all. Today's spoken English. What are you cooking? நீ என்ன சமைக்கிறாய்? The food is delicious. உணவு சுவையாக இருக்கிறது. I like this very much. எனக்கு இது மிகவும் பிடிக்கும். I have to leave now. நான் இப்போது செல்ல வேண்டும். Will you come tomorrow? நாளைக்கு வருவீர்களா? Thank you.
வாய்ப்பாடு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வாய்ப்பாடு: ஓர் 15 15, ஏழு பதினஞ்சா 30, முப்பதினஞ்சா 45, நாற்பதினஞ்சா 60, ஐ பதினஞ்சா 75, ஆறு பதினஞ்சா 90, ஏழு பதினஞ்சா 105, எட்டு பதினஞ்சா 120, ஒம்பது பதினஞ்சா 135, 10 பதினஞ்சா 150, 11 பதினஞ்சா 165, 12 பதினஞ்சா 180, 13 பதினஞ்சா 195, 14 பதினஞ்சா 210, 15 பதினஞ்சா 175, 16 பதினஞ்சா 140. நன்றி.
திருத்தங்கல் இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியமான அனைத்து நிர்வாக குழு பெரியோர்களையும் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் எனது அருமை மாணவ செல்வங்களையும் இனிதே வணங்கி காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திலே நமது கலைமகள் மேல்நிலைப் பள்ளியின் அறிவியல் கண்காட்சியினை பார்வையிட்டு மாணவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய விதமாக காலையிலேயே அவரவர்களுடைய வேலைகளை விடுத்து நம்மையெல்லாம் உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு உயரிய எண்ணத்தில் வருகை தந்திருக்கக்கூடிய தலைவர் அவர்களையும் துணைத் தலைவர் இந்து நாடார் உறவின் முறையின் செயலாளர் மற்றும் துணை செயலாளர்கள், நமது பள்ளியின் தாளாளர் மற்றும் ஐம்பெரும் பள்ளிகளின் அனைத்து தாளாளர் பெருமக்களையும், இந்து நாடார் உறவின் முறையின் பொருளாளர் அவர்களையும், நமது தர்மகர்த்தா அவர்களையும், அவர்களோடு இணைந்து தோள் கொடுத்து உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகக்குழு பெரியோர்களையும் வாழ்த்தி வரவேற்று இன்றைய தேசிய கொடியினை ஏற்றி வைத்து நிரூபித்த நமது நிர்வாகக்குழு உறுப்பினர் அண்ணன் ராஜாபாபு அவர்களுக்கு ஒரு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தக்கூடிய நேரம் இது. பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்த நமது திருத்தங்கல் இந்து நாடார் உறவின் முறை நிர்வாகக்குழு உறுப்பினர் அண்ணாச்சி சின்னத்தம்பி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கௌரவித்த நல்ல உள்ளத்திற்கும் கௌரவத்தை ஏற்றுக்கொண்ட நல்ல உள்ளத்திற்கும் மனதார வாழ்த்துக்கள். நமது பள்ளியின் சார்பாக இன்றைய அறிவியல் கண்காட்சியை நடத்தி நம்மை எல்லாம் உற்சாகப்படுத்த வந்திருக்கும் அனைத்து நிர்வாக குழு பெரியோர்களையும் மீண்டும் வணங்கி வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக நமது பள்ளியின் தாளாளர் அவர்களை ஒரு சிறிது உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
இன்று நமது திருத்தங்கல் இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியமான கலைமகள் மேல்நிலைப் பள்ளியில் இறைவணக்க கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு சயின்ஸ் எக்ஸிபிஷன் மேல்நிலைப் பள்ளியில இப்ப அதுக்காக எல்லாரும் இன்வைட் பண்ணிருக்கோம். இதில் கலந்துகிட்டு இருக்க மாணவர்கள், ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர், நமது திருத்தங்கல் இந்து நாடார் உறவின் முறை துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர்கள், தர்மகர்த்தா மற்றும் இதர நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் மற்றும் தொடக்கப்பள்ளியின் தாளாளர், SNG பள்ளியின் தாளாளர், KMK பள்ளியின் தாளாளர் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த சயின்ஸ் எக்ஸிபிஷன் இருக்கு அப்படின்னு நம்ம நிர்வாகத்தில் சொன்ன உடனே எல்லாருமே ரொம்ப ஆர்வமா வந்து நாங்களும் கலந்துக்கிறோம், மாணவர்களை உற்சாகப்படுத்துறோம்னு சொல்லி எல்லாருமே வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னோம் இப்படி சயின்ஸ் எக்ஸிபிஷன் வைக்க போறோம் அப்படின்னு. முன்னக்கூடி நம்ம அறிவிப்பு கொடுக்கல, கடைசியா தான் சொன்னோம். ஆசிரியர்களுமே உடனே ஆர்வமா செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் எதிர்பார்த்தது ஒரு 40 கிளாஸுக்கு ஒண்ணு அந்த ரேஞ்சில் வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். அவ்வளவுதான் டைம் இருக்கும்னு எதிர்பார்த்தேன். ஆனா சனி ஞாயிறு லீவுல பசங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமா நிறைய ரெடி பண்ணி கொண்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட 150 மாடலுக்கு மேல செஞ்சு வச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆசிரியர்களோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லாருக்கும் நல்லா கைட் பண்ணியிருக்காங்க, நிறைய ஐடியா சொல்லியிருக்காங்க. அவங்க இல்லாம நீங்க இதை செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பா அவங்க கொடுத்த ஐடியா, அவங்க உற்சாகப்படுத்தின காரணமா தான் நீங்க இவ்வளவு தூரம் செஞ்சிருக்கீங்க. கண்டிப்பா அதனால ஆசிரியர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மாணவர்கள் எல்லாரும் ரொம்ப ஈடுபாடோட நிறைய செஞ்சிருக்கீங்க. மாடல்ஸ் நேற்று பார்த்தேன், கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன். எல்லாமே ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்கீங்க. அதாவது உங்களால எவ்வளவு அமௌண்ட் செலவழிக்க முடியுமோ அதுல அதோட அதிகமான ரேஞ்சில செஞ்சிருக்கீங்க. அதாவது சாதாரண போர்டை பார்க்கும்போது சாதாரண போர்டா இருக்கு, நல்லா கோயில செஞ்சதா இருக்கட்டும், சயின்ஸ் சம்மந்தப்பட்டது, மேக்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்ல மைண்ட் யூஸ் பண்ணி உங்க ஸ்டாஃபோட கைடன்ஸோட நல்லா பண்ணிருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் இன்னும் நிறைய போர்டு சேர்ந்துருக்கு நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணுவோம். இது எல்லாரும் ஊக்கப்படுத்த வந்த எல்லாருக்கும் நன்றி. பங்கெடுத்த மாணவர்கள் எல்லாருக்கும் நன்றி. உதவி செய்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
அடுத்ததாக நமது உரையின் முறை தர்மகர்த்தா அண்ணாச்சி நாகரத்னம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாரும் நல்லா படிக்கிறீங்களா? நல்லா படிக்கணும். அறிவியல் கண்காட்சி நல்லா நடக்கணும். நீங்க நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னேறணும். வேலை செய்யக்கூடாது. படிப்பு நமக்கு முக்கியம். படிப்பு ரொம்ப அவசியம். அதனால நல்லபடியா படிங்க. படிச்சா வாழ்க்கையில முன்னேறலாம். உங்க தாய் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க. சும்மா விளையாட்டுத்தனமா உட்காந்து இருக்கக்கூடாது. இதை விட்டீங்கன்னா அப்புறம் பிடிக்க முடியாது. படிக்கிறேன்னா ரெண்டாவது கஷ்டப்படணும். அதனால நல்லபடியா படிங்க. ஆசிரியர்கள் உங்களுக்கு நல்ல முறையில சொல்லிக் கொடுக்குறாங்க. நல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க, திறமையானவங்க. அதனால நீங்களும் நல்ல பையங்க. ஒன்றும் அதுல ஒன்றும் சொல்லல, நல்ல பையங்க. அதனால நல்லபடியா படிங்க. அறிவியல் கண்காட்சி நடக்குது. எல்லாரும் நான் உங்க தாதார் சொன்னாரு, கொஞ்சம் பார்த்தேன் நல்லா இருக்கு அப்படின்னா. நான் இன்னும் பார்க்கல, இனிமேல் தான் பார்க்க வர போறேன். பார்த்து உங்களோட வாழ்த்துக்களை யாரா நல்லா கேட்டு வாழ்த்துவேன். இந்த வாழ்த்து கண்டிப்பா உங்களுக்கு நல்லா நல்லபடியா போங்க. மேலும் மேலும் இந்த மாதிரி நீங்க எல்லாரும் சார்பாக நன்கு வாழ்த்துக்கள். எப்போதும் வாழ்க வளமுடன். வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய தர்மகர்த்தா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக நிர்வாக குழு உறுப்பினர் அண்ணாச்சி சின்னத்தம்பி அவர்களை சிறு உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
கலைமகள் மேல்நிலைப்பள்ளி அறிவியல் கண்காட்சிக்கு கலந்து கொள்ள ஆர்வமுடன் வந்திருக்கும் இந்து நாடார் உறவின்முறை அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் பேசுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா பேசுறது எல்லாரும் கேட்கறாங்க, நம்ம எப்படி பேசுறதுன்னு கொஞ்சம் திக்கி திக்கி வரும். அது மாதிரி தான் வாய்ப்பாடு சொன்ன தம்பிக்கும் கொஞ்சம் திக்கி வந்துருச்சு கடைசியா. அதாவது ஒண்ணு பயமில்லாம பேசணும், தெளிவா சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த அறிவியல் கண்காட்சியை நீங்க சிறப்பா செஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இன்னும் எல்லாருமே எல்லா சார்ந்த பாடங்களையும் நல்லபடியா தேர்ச்சி விட்டு, என்ன இது சாதாரண பள்ளிக்கூடம் இல்ல, நம்ம பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தொடங்க வைத்த பள்ளி இது. அதனால எல்லா மாணவர்களும் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் தான் எங்களுடைய ஆசை. அவரை போல நாட்டுக்கு நல்லது செய்யணும், நம்ம வரணும். நாட்டுக்கு நல்லது செய்யறதுக்கு நம்ம முன்னேற்றி வரணும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒழுக்கத்துடன் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்ணை பெற்று மாநிலத்தில் முதலிடத்திற்கு வர வேண்டும். அது வந்து நம்ம அதாவது நம்ம நினைச்சா முடியும், நம்ம நினைச்சா முடியும். தன்னம்பிக்கை வேணும். விளையாட்டை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, அதாவது விளையாட வேண்டாம்னு சொல்ல, விளையாட்டை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, செல்போன் பாக்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, படிப்புல கொஞ்சம் அதிகமா நம்ம கவனம் செலுத்தினா எல்லாமே சாத்தியமாகும். அதனால படிக்கிற காலத்துல நல்லபடியா படிச்சுக்கிறாங்க, பின்னாடி நல்லா வசதியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா வருங்காலத்துல படிப்பு தான் எல்லாமே. அதனால எல்லா மாணவ செல்வங்களும் நல்ல கவனத்தோடு படித்து நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி, அந்த ஐயப்பன் உங்களுக்கு எல்லா அருளும் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உற்சாகமாய் ஊக்கமூட்டிய நமது உறுப்பினர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நமது பள்ளி ஆசிரியர், தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் திருமதி கிரேஸ் லெட்டிச்சா அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
ஒரே குறிக்கோள், எல்லையற்ற ஊக்கம், தளர்வித்த உழைப்பு, சளைக்காத நெஞ்சுறுதி, நேர்மையான பாதை, இவையே வெற்றிக்கனியின் விலாசங்கள். இந்த விலாசத்தை தன்னகத்தே கொண்டு விவேகத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் திருத்தங்கல் இந்து நாடார் உறவின் முறையின் தலைவர், துணைத் தலைவர், செயலர், துணை செயலர், பொருளாளர், 5 பள்ளிகளின் தாளாளர்கள் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் எம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் முதற்கண் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்னிறம் காணப்பட வேண்டிய ஒரு சிறந்த குணம் சிறப்பாக அமைந்திருந்தால் அது நம்மை வாழ்க்கையில் மேலே மேலே உயரே கொண்டு செல்லும். அக்குணம் சிறப்பாக அமையவில்லை என்றால் அதை நம் பாதாளத்திற்கு அழைத்து கொண்டுவிடும். என்ன மாணவர்களே, அது என்ன குணம்னு கேட்கணும்னு ஆசையா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு நிமிட கதை ஒன்றை கூறப்போகிறேன். அந்த கதையின் இறுதியில் அந்த குணம் என்ன என்பதை நீங்களே கண்டுபிடித்து விடுவீர்கள். ஒரு கடற்கரையின் ஓரத்தில் இரண்டு சிட்டுக்குருவிகள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தன. பெண் குருவி அந்த கூட்டில் முட்டையிட்டு அடை.